இல்ல, கோயில் பசிலே நீங்க இருக்கீங்க. நீ والله, சன்னியாலங்கா என்ன? நீங்க சொல்றது? கல்யாணத் தண்ணிக்கு இந்த ரம்பு இந்த நான் இன்னி சோர்வா

அடுக்கு வாட்டி கட்டி கிட்ட அள்ளி சிங்கற அடங்களே அவனுக்கு கிட்ட வெச்சு கா இன்னோ இந்த கோய புத்தூர் காரிகிட்ட வெச்ச கொண்டாந்து கூர் பட்டட்டி யூ ஒங்கட்ட அடைக்கறடி பேச்சு வரையங்க ஜோ ஜெண்டர் अलग सुंदर புருஷா வா சொல்லிட்டு உள்ள என்னயா கொட்டிட்ட கா வா வரல நான் சொல்றது காவலா கேக்குதா நீ பாகிஸ்தான் பாரல்ல நிக்கிறே சொல்றது கேட்க மாட்டேங்குது நல்லா கேக்குது சொல்றியா யார்ява

இப்படியே சோத்து கை பக்கம் போறீங்கன்னா ஒரு பாட்டு சத்தம் வரும் அந்த பாட்டை புடிச்சிட்டே போறீங்கன்னா அவனை நீங்க புடிச்சிடலாம் பாட்டு அவன் பாடுறதா பாட்டு சோழ குப்புற என்ன சர்வதேச பிரச்சனையா மூல குழம்புற அளவுக்கு யோசிக்கிறேன் கவுண்டர் பத்துக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க நாலே முக்கால் நாய்க்கு நாலு காலு

நீ ஏ ஒரு கருநாய், ஒரு காவருக்கு ஒரு சோரியная. மச்சான், நான் கடச்சி வச்சு பேசுங்க. என்ன எது வேணாலும் சொல்லுங்க. இந்த டைசன் பரவஸ்தை பத்தி பேசாதீங்க. ஆடங்க, கொக்க மக்க, அதனடா டைசன்ங்கிற பரமசிவம். அது ஒரு பெரிய சோகதம் மச்சான். மோ உடம்புக்குள்ள சோகமே வரப்படாது. NTR சரி சொல்லு. எங்க பாரம்பரியம் யார் கேட்டாலும் நாய்க்குள்ள ஆவியா பூந்துக்குறோம். இப்ப எங்க அப்பன் செத்து இந்த நாய்க்குள்ள ஆவியா பூந்துக்கிட்டாரு. சட்டப்படி எங்க அப்பா ஆகல. எங்க அப்பா. இந்த அப்பா நாய். அப்பா! எங்க அப்பா

ச வீட்டுக்கு இந்த மகாலட்சுமைய எட்டியே வச்சிட்டீங்களே மகாலட்சுமி கேவலப்படுத்தாத தம்பி என்னதான்னு சொல்ற அப்பா சாகும் போது சொத்த உனக்கு எனக்கு சரிவாது எழுதி வச்சிட்டாரு நான் ஒண்டி கட்ட என்ன செய்ய போறேன் சொத்தை உன் பேருக்கு எழுதி வச்சிட்டு கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போலான்னு பார்த்தா என்ன சொத்து பத்துங்குறான் இந்த பன்னாட நாய்க்கு பத்து நாளைக்கு சோத்து போட்டா காலை சுத்திக்கிட்டே கிடக்கும் கேக்கன்னா அப்படி ஒரு ஓரமா உட்காந்து ஒரு வாரத்துக்கு சோத்துன்னுட்டு ஓடி போயிரியா உம் நீ வார என்ன அது யாரு நீ மட்டும் உள்ள போ இந்த நாய்க்கு அந்த நாய்க்கு வெளிய ஒரே தட்டில் சோத்த போடுவேன் அந்த காட்டெருமைக்கு பக்கத்துல படுக்கிறத விட இந்த மாட்டுக்கு பக்கத்துல படுக்கிறதே மேல் என்னங்க பண்ற தூங்குறீங்க போல இருக்கு இல்ல படுக்கிறதுக்கு முன்னால கொஞ்ச நேரம் களை முடிஞ்சிட்டு அப்புறமா படுப்பேன் என்ன நினைப்படா நீ கேக்குற இருக்கா வந்த உங்க மச்சான் மாயாவி ஊர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாங்க அதான் பார்த்து விசாரிச்சு போறாங்க வந்தேன் விசாரிக்கிறீங்க நீ என்ன விசாரணை கமிஷனராடா நான் என்ன உன்ன மாதிரி சொத்துக்காக மத்தியானம் உட்கார வச்சு சோறு போறாள் நினைச்சேன்

அங்க என்னங்க நீங்க சைத்தியக்காரன் மாதிரி தனியா நின்னு வளர்ந்துட்டு இருக்கிறீங்க அந்த ஒண்ணுதான் பாக்கு கொஞ்ச நாளா உங்க கூட பாக்கி அது சரி நான் வந்தது என் பின்னாலேயே வந்துருக்கு எதுக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் ஜாலியா இருக்கோம் அப்படின்னா உள்ளார புழுக்கமா இருக்குதாமா அதனால காத்தாட இங்க படுக்கலாம்னு தாயை அவன் புழுக்கம் உள்ள தாங்க முடியாம தான் நான் வெளியே வந்தேன் அப்புறம் அவன் இங்க வந்தானு காத்தங்க ஆடுறது அவன் ஆனாத்தான் ஏன்ட்டா தந்தி திட்டா உங்களுக்கு தூக்கம் வராத போட்ட தம்பி முடிச்சா எந்த நேரமாரு இடி விழுந்து மாறிருக்கு அப்புறம் சித்தா மிரடி பண்ணுறது

மரியாதையும் கெடுத்துருவோம் கிடைக்கிற சொத்து கிடைக்காம போயிடும் தூங்கும் போது தலகாணி வச்சு ஒரே அமுக்க அமைக்கிட்டா அத்தாம்படி நாய் கடிக்கிற வரைக்கும் அப்படி என்ன பால்கார பண்ணிட்டு இருந்தீங்க அது வந்துக்கா என்று ஊட்டுக்காரி என்ன ஒரு மாதிரிய பார்த்தாடா என் உடம்புக்குள்ள பூந்து குறு என்னமோ ஆடுற மாதிரி தெரிஞ்சது நானும் ஒரு நினைப்புல பொறப்பட்டு போனா ராத்தி நேரம் பாரு கால் இடம் கப்பல் கீழே வந்துட்டேன் உளுந்த இடத்துல நல்லா மோசு மோசுன்னு கை கடக்கமா என்னமோ தென்பட்டுச்சே என்ற வீட்டுக்காரி கைதான் கப்பு அமைக்க பிடிச்சனா அப்புறம் தான் தெரிஞ்சுதான் அது என்ற வீட்டுக்காரி கை இல்ல நாய் வேலை அமைக்க பிடிச்சது இருக்கேன் தனியை முடிச்ச நாய் வாலி தாங்காமத்தியக்காரா கடிச்ச நாய் என்னைய ஆச்சு விட்டுவனா துறைச்சு சாவடி நான் வரும்போது திருச்சிட்டு நிச்சயா தப்பு பண்ணிட்டே பால்காரு பதினாறு நாளைக்கு அந்த நாயை சாகாம பாத்துக்கணுமே அந்த நாய் நேரம் செத்து போயிருக்குமே ஏன் வைத்திய அப்படி செத்து போயிருந்தா என்ன பண்ணும் ஒண்ணுமில்ல அந்த நாய்க்கு இருக்கிற எல்லா குணமும் உங்களுக்கு வந்துடும் கம்பத்தை பார்த்தா காலை தூக்கி கல்லடி பட்டு சாவீங்க எப்படியாவது பதினாறு நாளைக்கு நாயை சாகாம பாத்துங்க நான் சாக விட மாட்டேன் வைத்திர என் சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல பதினாறு நாளைக்கு அந்த நாயை பக்குவமா பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு உங்க நாயை சாப்பிட சொல்லுங்க மாப்ள என்னது நாயா இது பின்ன பேரே இது உங்க நாய் இன்னு கூப்பிட கூடாது எத்தனை தடவை சொல்லிருக்கேன் ஆடங்கொக்கமக்க அதுவும் சரிதான் மாமனார் பேரை மருமக சொல்ல கூடாது

இந்த தான தர்மம் பண்ண புண்ணியம் கிடைக்கும்னு சொன்னீங்களே அதை இனிமே உங்க வாயால சொல்லாதீங்க அக்கா கொண்டைய அறுப்பேன் ஊருக்குள்ள இனிமே யாராவது நியாய தர்மத்தை பத்தி பேசுனீங்க பொம்பளையா இருந்தா கொண்டைய அறுப்பேன் ஆம்பளையா இருந்தா மண்டை உடைப்பேன் ஊருக்குள்ள ஒரு விசேஷம் நடந்தா போதும் ஒரு நாய் அடுப்பத்தை வைக்க மாட்டேங்குது இனி ஒரு வீடு தான் பாக்கி இருக்கு அப்பா வெங்காயம் தக்காளி போட்டு கறி குழம்பு நம்ம சாப்பிடுங்க

சாப்பிடுங்க மாமா நல்லா சாப்பிடுங்க மாமா அந்த ஓரத்துல கறி துண்டு இருக்குதே கண்ணு தெரியுதுங்களா மாமா உங்களுக்கு தெரியாத கண்ணுங்களா என் கால் இருக்கிற சதைவே கரெக்டா கண்டுபிடிச்சு கரிச்சு வராச்சுங்களா ஜெய் மாமா ஒன்னு ஒண்ணு செய்ய முடியாத அளவுக்கு இருக்கிறேன்டா பதினாறாவது நாள் முடிட்டு மாமா அப்புறம் வச்சுக்கிறேன் உனக்கு அடவா அடம் முக்கமாக்கா கண்ணு பண்ணுறேன் வந்து இந்த இத்தனை வருஷமா எந்த கோட்டை கட்டி வாசல்ல போட்ட என்ன இருக்கு உனக்கு நாய் மாதிரி குளிக்கற ஹ நான் பேசறது நாய் குளிக்கிற மாதிரியா இருக்கு ஐயோ இப்ப நான் என்ன பண்ணுவேன் என்ற பொண்டாட்டியே என்ன நாய் கிரானே அத என்ன நீங்க 나

அப்பவும் உலகத்தை இதுவே உனக்கு கடைசி நாள் திரும்ப நாயோட வரல அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி, இதே மணிக்கு உனக்கு தேவசம் தான் நாயோட திரும்பி பானாய என்ன பால்கார் நாக்கு தொங்க போட்டுட்டு மூச்சு முட்டிட்டு ஓடையாரத பார்த்தா அநேகமா வெறி முட்டி போயிருக்கும் போல இருக்க எதுக்கும் ஒரு கயிறு தயார் பண்ணு இந்த மாதிரி வைத்திர நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு வெறி கிரி பிடிக்கல கயிறு கயிறு தயார் பண்ணீங்க அப்புறம் நான் உங்களை கடிச்சு வச்சு ஓடி போயிடுவா நல்ல வேலை இவங்கமா சண்டைக்கு வர வேண்டாம் சமாதானமா போயிருவான் உங்களுக்கு என்ன மாமா நான் குறை வச்ச வரும்போது காஞ்சி கருவாடு மாதிரி வந்தீங்க இப்ப தின்னு உங்க மாமா மாயாவி மாதிரி ஆயிட்டீங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருந்து அப்புறம் சேர்த்து போயிருங்க மாமா மாமா என்ன்கார் மொட்டை நாய போட்டு போக போறீங்க பத்து நிமிஷம் பத்து பட்டிக்கு நாத்த மருத்து போயிருக்கோம் நாய் போய் என்ன புற முடியு தின்னே என் சொத்தியெல்லாம் தீத்துருவாங்க போட்டுருக்கு அந்த கடித பண்ணியை வெட்டி கூடு போட்டு பேசிட்டு அம்மா நான் பேசுறது புரியுதுங்களா நாய் குறைக்கிற மாதிரி ஒண்ணு இல்லீங்களா உங்களுக்கு என்னாச்சு ஒண்ணு இல்லீங்க என் மச்சின மாயாய் ஒரு நாய் கூட்டி வந்தாங்க அது கடிச்சு வச்சிருச்சுங்க இது ஏன் என்கிட்ட முதலே சொல்லல வைத்தியர் கிட்ட போய் சொன்னங்க பதினாறு நாளைக்கு நாய் உசுரோட இருந்தாதான் தான் உன் உயிர் தங்கம்னு சொன்னாருங்க அவர் சொன்ன நாள் நெருங்கிருச்சுங்க நாய் கூட இருந்ததுனால இந்த பழக்கம் எல்லாம் வந்திருக்கு இதெல்லாம் வெறும் சைக்காலஜிக்கல் ஃபீலிங் நீங்க முதல்ல வீட்டுக்கு வாங்க

வாங்க போலாம் இந்தாராவும் ப்ராப்பர்ட்டி